வணக்கம். அதிமுகவின் கட்சி கொடி சின்னம் இதை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு விதிக்கப்பட்ட தடை வந்து தொடரும் அப்படின்னு ஒரு நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அறிவிப்பு வந்து அறிவித்திருந்தார்கள். நேற்று தேனியில் நடைபெற்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். உயர்நீதிமன்றம்னா கட்சி கொடி சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கலாம். ஆனால் அடிப்படை தொண்டனாகிய அடிப்படை அதிமுகவின் அடிப்படை தொண்டனாக இருக்கக்கூடிய என் உடம்பில் ஓடக்கூடிய ரத்தம் அதிமுகவின் ரத்தம். அதை எப்படி அது யாரால் அழிக்க முடியும்? அது யாராலையும் அழிக்கவே முடியாது. அதிமுகவின் கொடி சின்னத்தை வந்தா சின்னத்தை ஒன்றா பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை வாங்கலாம். உயர்நீதிமன்றம் நீதியரசர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கலாம், தீர்ப்பு கொடுக்கலாம். ஆனால் என் உடம்பில் ஓடக்கூடிய அந்த அதிமுக ரத்தத்தை யாரால் அழிக்க முடியும்? யாராலையும் அழிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு மிக கம்பீரமாக பேசியிருக்கிறார் நேற்று தேனியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில். செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. நீங்கள் வந்து புதிய கட்சி தொடங்குவதாக பேசப்படுறாங்க பேசப்படுது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் புதிய கட்சியெல்லாம் தொடங்குறதா வாய்ப்பே இல்லைங்க. நான் வந்து பாஜகவில் இருக்கிறேன், பாஜகனுடைய கூட்டணியில் இருக்கிறேன், அவருடைய ஆதரவாளர் ஆதரவாக நான் இருக்கிறேன். அதனால் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகனுடைய ஆதரவோடு நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் சந்திப்போம், நிச்சயமாக பெரிய அளவில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதிமுகனுடைய கொடிய சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது வந்து எந்த வகையில் நியாயம்? கட்சி வந்து கழகம் வந்து இரண்டாக பிரியக்கூடாது. நான் நிறைய முறை அவருக்கு பல ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறேன், பல திட்டங்களை சொல்லியிருக்கிறேன். என் பேச்சை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்பதே கிடையாது. என் பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு அதிமுக இந்த அளவுக்கு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காது. இன்னைக்கு அதிமுக ஒரு மிகப்பெரிய ஆளும் கட்சியாக இன்னைக்கு வந்து சக்தி வாய்ந்த கட்சியாக இருந்திருக்கும். நம்முடைய அதிமுகவினுடைய எதிரி கட்சியான திமுக எதிர்கொள்ளணும்னாக்கா நம்ம இரண்டாக பிரிந்து இருக்கக்கூடாது. நம்ம ஒன்று சேர்ந்து பலம் வாய்ந்தவர்களாக நம்ம இருந்தால் மட்டும்தான் அதிமுக வந்து அசைக்க முடியாத இடத்துல நம்ம வச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு நிறைய முறை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் செவடங்காதில் சங்கூதன கதையை எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு ஆலோசனையும் எந்த ஒரு நல்ல விஷயம் சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி கேட்கறதே கிடையாது. அதனால் வந்து நான் வெறுத்து போய் விட்டுட்டேன். இன்னைக்கு என்னுடைய ஆதரவெல்லாம் பாஜகனுடைய ஆதரவோட இரு இருக்கிறேன். இந்த முறை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவில் தான் நான் இருந்து செயல்பட போகிறேன். இப்போ மட்டும் இல்லை, கடந்த பத்து ஆண்டுகளாகவே நான் பாஜகவினுடைய ஆதரவில் தான் இருக்கிறேன். தற்போதைக்கு வரை எந்த எந்த ஒரு புதிய கட்சி தொடங்குவதற்கான எந்த அறிவிப்பும் இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லைன்னு திட்டவட்டமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல யுக்திகளை கையாண்டு கொண்டு விறுவிறுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் வந்து எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.